ஹாய், கிச்சனில் இந்த மாதிரி நம்ம ஷெல்ஃப் இருக்கா? ஷெல்ஃப் இருக்கும் போது நம்ம பெயிண்ட் பண்ணிவிட்டு, இங்கே பாருங்கள், பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி இந்த ஷீட் வந்து விலை கம்மி தாங்க. நீங்கள் வந்து ஏதாவது டிசைன் டிசைனாக காஸ்ட்லியாகவும் இருக்குது. நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி தான் செலவு பண்ணணும்னு நான் நினப்பேன். ஸோ இந்த வந்து விலை கம்மி தான் இந்த மைக், இந்த பிளாஸ்டிக் இந்த மைக்கா. ஆனால் வந்து திக்காக இருக்குது பாருங்கள், எவ்வளோ திக்னஸ் இருக்குது. ஸோ இது ஒரு பீஸ் தாங்க, டபுள் லேயராக நமக்கு கிடைக்கும். நான் வந்து அதை சிங்கிள் சிங்கிளாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் செஞ்சது நான் கிடையாது, என் ஹஸ்பண்ட் தான் செய்வார் இந்த மாதிரி வேலையெல்லாம். நான் வந்து இந்த மாதிரி ஷெல்ஃப் வந்து நம்ம கீழே அழுக்காயிடும் பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், சுத்தமாக புதுசாக இருக்குது. இந்த மாதிரி பெயிண்ட் அடித்த மாதிரியே இருக்கணும்னா நம்ம பேப்பர், நியூஸ் பேப்பர் வாங்கி போடுறதை விட இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது இங்கே இங்கே டஸ்ட் இருக்கா, இப்படியே நம்ம தொடச்சிடலாம். இதை அழகாக இந்த பாருங்கள் வந்துடுச்சு. இந்த மாதிரி நம்ம அழகாக தொடச்சிடலாம். பாருங்கள், அழகாக வந்துடுச்சு. தொடச்சி இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுத்துடலாம். ஒரு ட்ரை கிளாத் வச்சு இந்த அழுக்கு இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துடலாம். நமக்கு வெயில ஈஸியாகிடும். இப்போ நியூஸ் பேப்பர்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்பப்போ சேஞ்ச் பண்ணணும். இதை வந்து ஒன்ஸ் ரொம்ப அழுக்காயிடுச்சுன்னா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரீயூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த கவர் நாங்கள் போட்டிருக்கோம். இது எங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. இந்த மாதிரி தேவைன்றவங்க நீங்களும் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள்.